சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருந்தகை அருளிய திருவாசகம் திருப்பள்ளியெழுச்சி ஐந்தாவது பாடலுக்கான விளக்கமும் பாடலும். பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். பூதங்கள்னு சொன்னாலே பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவற்றை குறிக்கக்கூடியது. இந்த பஞ்சபூதங்கள் எல்லாவற்றிலையுமே இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிறார். அதோட இல்லை, போக்கிலன் வரவிலன். போக்கு அப்படின்னு சொன்னால் இந்த பூ உலகத்திலிருந்து நம்ம முக்தி அடைகிற நிலை, அதாவது இறப்பு. வரவிலன், வரவிலன்னு சொன்னால் பிறப்பு, அதாவது இறப்பும் பிறப்பும் இல்லாதவன் அப்படின்னு சொல்லி யார் நினைப்பாங்க அப்படின்னா அறிஞர்கள். அவங்க அவங்களுக்கு தான் தெரியும், இது மற்ற யாருக்கும் தெரியாது. அந்த அறிஞர்கள் பாடுற கீதங்களான பாடல்களையும் ஆடல்களையும் கொண்டு அவர்களுடைய அபிநயங்களிலிருந்து ஒரு பொருளை நாம் புரிஞ்சிக்க முடியும். அதை தவிர வேற எந்த ஒரு செய்தியவும் செயல்பாட்டையும் இறைவனை பற்றியது நமக்கு தெரியாது. இதை இதெல்லாம் பார்த்தவங்க யார்? அந்த அறிஞர்கள். அந்த அறிஞர்களை ப தவிர வேற யாருக்கும் தெரியாது. அவர்கள் மூலமாக தான் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படிப்பட்ட இறைவா, நீ வந்து குளிர்ச்சியான வயல்கள் நிறைந்த திருப்பெருந்துறையில் இருக்கிற மன்னா, சிந்தனை எங்களுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் நீ அரியையானவர். எங்கள் முன்னாடி வந்து எங்களுடைய குற்றங்களை, அதாவது ஏதங்கள் அப்படின்னு சொன்னால் குற்றங்கள், நம்முடைய குற்றங்கள், அதான் செய்த வினை, இப்போ செஞ்சிட்ருக்க வினை, இந்த வினைகளெல்லாம் அறுத்து எங்களுடைய குற்றங்களை எல்லாம் அறுத்து எங்களெல்லாம் ஆண்டு எம்மை ஆண்டு அருள் புரிய வேண்டும் இறைவா. அதனால் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசக பெருந்தகை சொல்கிறாரு. திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். பூதங்கள் தோறும் நின்றாயெனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை. கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை.
சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து. சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து. ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும். ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏதங்கள் அறுத்து எம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.